Hi friends, Mahatma Gandhiji பற்றி பேச போகிறோம். 10 டாபிக் அப்படின்னு சொல்லாமா? மகாத்மா காந்தி 1869 அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி குஜராத் போர்பந்தர் நகரில் பிறந்தார். மகாத்மா காந்தியில் தந்தை முக்கிய கமர் சாந்த் காந்தி மற்றும் அவரது தாய் பெயர் புட்லிபாய். 15 வயதில் திருமணம் செய்து கொண்டார். காந்திஜி பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயின்றார். காந்திஜி தென்னாப்பிரிக்காவில் சிவிமுறையாருக்கு கடுமையாக போராடினார். கோபால் கிருஷ்ணா கோகிலாவை காந்திஜி தனது அரசியல் வழிகாட்டியாக கருதினார். மகாத்மா என்ற பெயர் காந்திக்கு ராகிதாகு என்பவரால் வழங்கப்பட்டது. காந்திஜி ஒற்றுமையால் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஒற்றுமையை போன்ற இருக்களை போராடினார். இன்றைய காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய் பாய்.